அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி இரவு நேரத்துல கரெக்டா 1:10 மணியை போல. ஸோ இந்த பெயர்ச்சியானது உலக ரீதியா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுதுன்னா தகவல் தொடர்புகள் மூலியமான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியா தகவல் தொடர்பு ரீதியாகவும், அதே மாதிரி போக்குவரத்து ரீதியாகவும், அதே மாதிரி IT sector மூலியமாகவும் தொழில்துறை அதிகமாக இந்த நேரத்துல வரும். அதாவது போக்குவரத்து துறையில, அதாவது அரசாங்கமே இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் போக்குவரத்து துறை சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்லாட்டி IT sector மூலியமாக நிறைய தொழில் தொடர்பு துறைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த நேரத்துல இருக்கு. இது மட்டும் தானான்னு கேட்டோம்னா அதே மாதிரி இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், அரசாங்கமே ஏதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி நகையோட இது ஏற்றமா இருக்கு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றமா இருக்குங்கிறதுக்காக அரசாங்கமே ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தோம்னா போக்குவரத்து ரீதியா ஒரு பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஏதாவது ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு ஆக்சிடென்ட் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த நேரத்துல மக்கள் பஸ்ல போறது வர்றது கொஞ்சம் கவனமா போயிட்டு வருது. அதாவது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது போக்குவரத்துனாவே டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? இது இல்லாம சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது வந்து சிறிது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி குருவானவர் சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்ல தற்பெருமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலோ நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் இந்த நேரத்துல வரும். அதாவது அதுக்கு சாதகமா போயிருச்சு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகம், அதாவது குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் தற்பெருமை பேசுற விஷயத்துக்கே சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சனைகள் கிளம்பும். ஸோ அந்த மாதிரி ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இந்த குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு 12ஆம் இடத்துல சனியும் 9ஆம் இடத்துல சனியும், சாரி சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு 12ஆம் இடத்துல குருவும் 3ஆம் இடத்துல செவ்வாயும் 9ஆம் இடத்துல சனியும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அதாவது நெகட்டிவா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நெகட்டிவா போற மாதிரி உள்ள, ஐ மீன் பாசிட்டிவா போற மாதிரி உள்ள விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கிறதுனால சிறிது சிறிது பாதிப்புகள் வரும். ஸோ யாருமே ரொம்ப அதிகமா பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நல்லது. அதே மாதிரி தகவல் தொடர்பு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அப்படி மாதிரி விஷயங்கள்லையும் ரொம்ப எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி வர்த்தக ரீதியாவுமே நிறைய புதுசு புதுசா லான்ச் ஆகி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது உலக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அமைப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். விருச்சிக ராசி என்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த சஞ்சாரம் உண்மையிலேயே உங்களுக்கு தந்தை வழி மூலியமா ரொம்ப அற்புதமான பலன்களை குறிக்கும். குறிப்பா 7ஆம் அதிபதி போய் 9ல உட்கார்றதுனால தந்தை மூலியமா, அதாவது திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தை வழியா திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். தந்தையால உங்களுக்கு ஒரு பெண் அமைப்பு இந்த மாதிரி அமைப்பு கிடைக்கிறது. இல்லை தந்தையால் ஏதோ ஒரு சௌகரியமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு லக்ஸூரியஸா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு மிகப்பெரிய நபர், அதாவது காசு பணத்துல பெரிய ஆளா இருப்பீங்களோ இல்லையோ, தோற்றத்துல ஒரு அற்புதமான நபர், அழகான நபர், இல்லாட்டி ஆடம்பரமான நபர் அப்படிங்கிறது தந்தை மூலியமாவே நடக்கும். ஒரு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, மரியாதைங்கிறதோட மதிப்பு, அந்த கிளாஸியா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும் தந்தையால. காரணம் என்ன, 9ஆம் இடத்துல சுக்கிரன் பயணிக்கும் போதுல தந்தை மூலியமா தான் எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி தந்தை நீண்ட நாட்களாக தந்தை மகன் பிரிவினை இருந்தாலுமே இந்த நேரத்துல அது சந்தோஷமா கூடி வருவாங்க. காரணம் என்னன்னா, தந்தையால் ஏற்படுத்தக்கூடிய சுப நிகழ்வுகளால் நீங்க அவரோட பேசுறது, இந்த நாள இருந்த தந்தை மகன் உறவு வந்து பாதிப்பு வந்து இந்த நேரத்துல கொஞ்சம் சரியாகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல வீடு, மனை, வாகனம் சார்ந்த அமைப்புல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பா மனைவி வழி சொத்துக்கள், அதாவது திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் வழி சொத்துக்கள், மனைவி வழி சொத்துக்கள் விருச்சிகராசினருக்கு இந்த நேரத்துல கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல மனைவி கார் வாங்குறது, கணவன் கார் வாங்குறது, இல்ல கணவன் வந்து மனைவிக்கு கார் வாங்கி தர்றது, இந்த மாதிரி அமைப்புகள். யார் விருச்சிக ராசி இருக்கீங்களோ அவங்களோட பார்ட்னர் இந்த நேரம் உங்களுக்கு கார் பிரசன்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி ஏதாவது வீடு இடம் உங்க பேர்ல வாங்கி போடுவாங்க, இல்லாட்டி வாகனம் இது வீடு கட்டுவாங்க உங்க பேர்ல, ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்டுறது. ஆனா இது எதுவுமே லோன் இல்லாம இருக்காது. ஒரு ஏதோ ஒரு சிக்கல் வச்சு இது பண்ணும். இல்லாட்டி பழைய வீட்டை லோன் இல்லாம வாங்குற அமைப்பு. காரணம் என்ன, 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரமா இருக்காரு. ஸோ இந்த சுக்கிரன் கடன் சார்ந்த அமைப்பு கொடுத்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, புதுமையான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாட்டி பழச சொந்தமா வாங்குற மாதிரி உள்ள அமைப்புகள்ல பண்ணி தருமே ஒழிய மற்றபடி நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. எந்த அளவுக்கு இது பிளஸ்ஸா இருக்கோ, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் மைனஸ். யாருக்குன்னா திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் விருச்சிகராசினர், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒண்ணு அதிகமான ஆடம்பர செலவு செய்வீங்க. நண்பர்களோட சேர்ந்து பார்ட்டி, பப் இந்த மாதிரி உள்ள விஷயத்துக்கு போய் சமுதாய சீர்கேடுக்கு உண்டான நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அதாவது உங்களோட இமேஜை நீங்களே ஒரு தப்பா கிரியேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது யாருன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு. அதே மாதிரி இதுவும் பண்ணுவீங்க, எது தேவையில்லாத எதிர்பாலினத்தோட பழக்க வழக்கத்தால உங்களுக்கு ஏதாவது சிக்கல், அவமானங்கள் இந்த மாதிரி ஏற்படும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க திருமணம் ஆகாதவர்கள். காரணம் என்ன, 7ஆம் லக்கணாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சனியோட பார்வையில இருக்கார். சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வரும்போதுல திருமணம் ஆகாதவர்களை தான் அதிகமா பாதிக்கும் ஒழிய திருமணமானவர்களை எந்த பாதிப்பும் பாதிக்காது. என்ன வீட்டுல அப்பப்ப சின்ன சத்தம், அது உங்களால் தான் நடக்குமே ஒழிய வேற எதுவும் வெளியாள்களால் நடக்காது. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரமாய் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பால மருத்துவ செலவு ஏற்படுறது. அதுவும் எப்படின்னா ஒரு உப்பு சப்பு இல்லாம எந்த பாதிப்புமே இருக்காது, ஆனா மருத்துவ செலவு கூட்டு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை, மெடிசன் வாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாவே போதும். தாயாருடைய உடல்நிலை கணிசமா தேறி வரும். எந்த பாதிப்பும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அவங்க நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். காரணம் என்ன, செவ்வாய் வந்து நாலாம் அதிபதினு சொல்லப்படுற சனியை பார்க்கிறார். வக்ரமான சூழ்நிலையில இருந்தாலுமே இந்த பார்வை தப்பு தான். ஆனா செவ்வாய் பார்க்கறதுனால உடல் ரீதியா திடகாத்திரமா வந்துருவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி உடல் ரீதியா திடகாத்திரமா இருப்பாங்க, மன ரீதியா திடகாத்திரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வேணா அப்பியரன்ஸ் வேணா கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ஏதாவது தோற்றம் இது பண்ணி அது மாற்றம் அது எதுவும் பண்ண முடியாது. ஆனா உடல் ரீதியா நல்லா இருப்பாங்க தாயார் அப்படிங்கறது சொல்லலாம். தந்தைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. ஏன்னா ராசியில 9ஆம் அதிபதி விருச்சிக ராசினா 9ஆம் அதிபதி சந்திரன் ராசியில இருக்காரு, 9ல சுக்கிரன் வராரு இப்ப. அப்படிங்கும் போதுல இந்த அமைப்பு தந்தையின் உடல்நிலையை தேடி வரும். என்னன்னு சொல்ல போனா தந்தைக்கு பழைய உடல் இளமை திரும்புதே அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை எல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் எல்லாம் சாதகமா தான் இருக்கக்கூடிய, பாதகத்துக்கு வேலை இல்லை. பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம் வராது. அதாவது படிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அவங்களை யாராவது கம்பல் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி அனுப்பணும், படிக்க தள்ளி விடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு காதல் எண்ணங்கள் அதிகமா தோன்ற அமைப்பு. ஸோ ஆண்கள் தான் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா செவ்வாய்ங்கிறது ஆண் கிரகம், உங்க ராசியாதிபதி ஆண் கிரகம், ராசியை சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த நேரத்துல தேவையில்லாத ஒரு மனச்சங்கட்டமும் மனச்சவலமும் ஏற்படணுங்கிறது இயல்பு. ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் உங்க உடம்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க, வேற எதுவும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. 40 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உடலில் உங்கள் உடல். காரணம் என்னன்னா ராசியாதிபதி யார் பார்க்கிறார்? வக்ர சனி பார்க்கிறார். ஸோ எல்லாமே கரெக்டா இருக்கும், நீங்க கரெக்டா இருக்க மாட்டீங்க. நீங்க தான் வாலண்டியரா போய் வம்பிழுப்பீங்க, நீங்க தான் வாலண்டியரா போய் சண்டை போடுவீங்க, நீங்க தான் வாலண்டியரா போய் மருத்துவ செலவை ஏற்படுத்துவீங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் உடல்ல கவனமா பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல தான் பெண்கள், இளம் பெண்கள் அதிகமா மேக்கப் போடுறேங்கிற பேர்ல காசு பணத்தை கண்ணாபின்னமன் செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறேன்ட்டு கண்ணாபின்னான்னு பணத்தை செலவு பண்ணுவீங்க. ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கு பணம் செலவாகுதுனாவே ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு பியூட்டி காஸ்மெட்டிக்ஸால செலவு பண்ணுவீங்க, இல்லாட்டி தைராய்டு வயதானவர்களுக்கு தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும் விருச்சிக ராசி என்பவர்கள். ஏன்னா இந்த நேரம் அது வந்து தேவையில்லாத மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் தன்மையில இருக்கு, சரிங்களா? மற்றபடி எல்லாமே சாதகமான தன்மையில தான் இருக்கு. இளம் வயதினர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வரும், அதுல ஒரு குறையும் இல்லை. காரணம் என்னன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி வரனால தேடி வரும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இது எல்லாமே தேடி வரும். ஸோ இதை பத்தி ஒரு குறையும் இல்லை. நிறைய விருச்சிக ராசியினர் வண்டி, விசாக நட்சத்திரக்காரர்கள் வண்டியே வாங்குவீங்க, அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வந்து மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையும் வராது.
படிப்புல எந்த குறையும் வராது, சூப்பரா படிப்பீங்க. அது வந்து அடுத்த லெவலுக்கு, அதாவது இந்த பையன் தான் சூப்பர் பையன், நல்லா படிக்கிற பையன் அப்படிங்கிற பேர் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்கும். அந்த இதை வெளிப்படுத்துவீங்க இந்த நேரத்துல. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம், நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட, கல்லூரி மாணவர்கள் கொஞ்சம் அங்க எதிர்பாலினத்தை கவனமா இருங்க. இல்லாட்டி அதனால தேவையில்லாத ஒரு புரட்சியே வெடிக்கும் காலேஜுக்குள்ள. புரட்சி வெடிக்கும்னா என்ன, என் டிபார்ட்மெண்ட் போன நீ தொட்டுட்ட, என் டிபார்ட்மெண்ட் பையனை நீ தொட்டுட்ட அப்படிங்கிற கணக்குல தேவையில்லாத ஒரு கிளாஷ் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களும் நட்சத்திராதிபதி வக்ரமாயிருக்கிறார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நட்சத்திராதிபதி வக்ரமானதே உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இயல்பு. அதுவும் குறிப்பா எந்த இதுல வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம். ஸோ உடம்பு உஷ்ணமா இருந்தாவே பைல்ஸ் வந்துடும். ஸோ உஷ்ணமா இருக்கக்கூடாது உங்களுக்கு இந்த நேரத்துல. செவ்வாய்ங்கிறது நெருப்புங்க. நெருப்பு உங்க நட்சத்திராதிபதியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த நேரத்துல உங்க உடம்பு தக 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 தகன்னு கொதிக்கும். அடிவயிறு வலிக்கிறது, பெண் பீரியட்ஸ்ல ப்ராப்ளம் வருது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பீரியட்ஸ்ல ப்ராப்ளம் வருது. அதே மாதிரி மோஷன் போகும்போதுல எரிச்சல் வருது, யூரின் போகும்போதுல எரிச்சல் வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். ஸோ நெருப்பு மாதிரி இருக்கும் உங்க உடம்பு. அதிகமா நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நீர் ஆகாரங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாவே பாருங்க, சனி குளிர்ச்சி, குளிர்ச்சியான கிரகத்தை நெருப்பு பார்க்கும்போது என்ன ஆகும், அதுக்கு ஐஸை நெருப்புல வச்சா என்ன ஆகுங்க, உருகுங்க. அதுதாங்க இப்ப நடக்குது. ஸோ ஹீட் அதிகமா இருக்கிறனால உங்க உடல்நிலை பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி வேற எதுவும் பாதிப்புக்கு பெரிய லெவல்ல வேற இல்லை. மற்றபடி எல்லாமே நார்மலா தான் இருக்கு. எல்லாமே தாமதப்பட்டு தான் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப ஸ்லோவா தாமதப்படுத்தி இப்ப இந்த வேலை நடக்குமா அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி நடக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் பண்ணாதீங்க. செவ்வாய் ராசிநாதன் நட்சத்திரநாதனை பாக்குறதுனால வேகம் அதிகமா இருக்கும். ஸோ உங்களுக்கு வேகம் அதிகமா இருக்கிறதுக்கு முதல் காரணமே செவ்வாய் பாக்குறது தான். ஸோ செவ்வாய் சாதகமா இல்லாதனால உங்களுக்கு வேகம் அதிகமா இருக்கிறனால எல்லாமே தாமதமா இருக்கிற மாதிரி தெரியும். இல்லாட்டி உங்களுக்கு நார்மல் தான், எல்லாமே நார்மலா நடக்கிறதே உங்களுக்கு தாமதம். அப்படி அவசரப்படுத்துவீங்க எல்லாரையும். நீங்க அவசரப்பட்டு எல்லாரையும் அவசரப்படுத்தி நீங்க உங்க வேலையை தோத்துருவீங்க. ஸோ நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே படிப்பு நல்லா இருக்கும். ஆனால் தேவையில்லாத ஒரு தவறான வழிகாட்டுதல், நண்பர்கள் தவறான வழிகாட்டுதல் போகலாம். இப்ப திடீர்னு ஒரு நல்லா படிச்சுட்டு இருக்க பையன் தப்பான வழிக்கு போவான் பாத்தீங்களா, அது இந்த காலகட்டம் தான். ஸோ அனுஷ நட்சத்திரக்கார குழந்தைகள் பெற்றோர்கள் இந்த நேரத்துல குழந்தைகள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத ஒரு பார்வை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சனியும் செவ்வாயும் சேரும் போதுதான் தவறான பார்வை, சனி வக்ரமாகிறார், அப்ப குழந்தைகிட்ட ஏதோ ஒரு பாதிப்பு, அது என்னங்கிறத நீங்க பார்க்கணும். அனுஷ நட்சத்திர குழந்தைகளுக்கு தான், அப்ப பெற்றோர்கள் தான் அதை பார்க்கணும். அனுஷ நட்சத்திர குழந்தைகள் பெற்றெடுத்த பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரை எதுவும் மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், இல்ல வழக்கு சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே சாதகமான நிலையில கொண்டு வருது. எதுவும் வழக்குலதான் அதிகமான சாதகம். காரணம்னா புதன் சுக்கிரன் சேர்க்கையானது வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லா நல்ல நிகழ்வுகளையும் கொடுக்குற மாதிரி இருக்கு. சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியோட சுக்கிரன் இணைகிறார். இது ஒரு நல்ல யோகம். ஆடம்பர செலவை அதிகமாக கொடுப்பவர்.
ஆடம்பர செலவை எக்ஸஸா பண்ணுவீங்க. அதுவும் குறிப்பா லவ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு அது தேவை தேவையில்லாம் தெரியாது. லவ் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்ணா பின்னான்னு பணத்தை விட்டு எறிவீங்க. ஸோ ரொம்ப நிதானமா இது பண்றது நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு பாதிப்பு வரும். சுக்கிரனும் புதனும் சேர்றது வந்து நீங்க பிராண்ட் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு. கேட்ட நட்சத்திரம் எதையுமே பெருசா ஆடம்பரத்தை விரும்பாது. ஸோ ஆடம்பரத்தை விரும்பாத ஒரு நபர் ஆடம்பரத்தை தேடி போகும்போது என்ன, எதையுமே நம்ம ஒரு விஷயத்தை புதுசா செய்யும்போது அது நமக்கு வந்து ஒரு அனுபவத்தை தானே கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை இந்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்கும். நகைக்கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, அடகு கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டடா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டட்னா யூடியூப், வீடியோஸ், டிவி, இந்த லைன்ல மீடியா, சினிமா, ஸ்பீக்கர், இந்த மாதிரி விஷயத்துலலாம், அதாவது மீடியா ஸ்பீக்கரா இருக்கணும், எல்லாம் சூப்பரா இருக்கும். ஸோ மீடியா லைன்ல இந்த நேரத்துல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம், அற்புதமான தொழில்துறைன்னு தொடங்கும். ஏன்னா புதன் சுக்கிரன் நினைவுல. ஸோ நீங்க கேமராக்கு முன்னாடி வந்து நிக்கிற அமைப்பு வரும். நீங்க கேமராக்கு பின்னாடி இருந்த நீங்க இப்ப கேமராக்கு முன்னாடி வந்து பேசுற அளவுக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி இந்த வீட்டு மொபைல் கடை இந்த மாதிரிலாம் வச்சிருப்பீங்களா, மொபைல்ஸ் ரிலேட்டடாகவும் ஆண்ட்ராய்டு ரிலேட்டடாகவும் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முறையில முன்னேற்றம் வரும். எந்த பாதிப்பும் இல்லை. தொழிலில் அபிவிருத்தி யோகம் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் இந்த நேரத்துல கிடைக்கும். ஏன்னா புதன் சுக்கிரன் சேர்றது இந்த நேரத்துல உங்க நட்சத்திர அதிபதி சுக்கிரன், அதாவது நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் தூக்கி விடும். ஸோ இந்த மாதிரி சிஸ்டமைஸ்டா, மொபைல் ரிலேட்டடா, ஐடி ரிலேட்டடா போறவங்களுக்குலாம் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி நிறைய பேர் நகையில இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதாவது இஎம்ஐல கோல்டு வாங்குற மாதிரி எல்லாம் ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைச்சிச்சுன்னா அதெல்லாம் நீங்க இந்த நேரத்துல செய்வீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. பள்ளி மாணவர்களுக்கு தான் இன்னும் சூப்பர். அதாவது படிக்கிற மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்பை தவிர வேற எதுவுமே சிந்தனை வராது. விளையாட்டுக்கு மட்டும் போகாதீங்க. விளையாட்டு போனீங்கன்னா தேவையில்லாம உடல்ல அடிபடுறது நடக்கும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்பு அற்புதமா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது இப்படி படிச்சா நம்ம ஈஸியா எல்லாத்தையும் பாஸ் பண்ணிடலாம், ஈஸியா எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிச்சு போவீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.